வெண்டைக்காயை குழம்பு, பொரியல் இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் ரீசன்ட் டேஸில் எல்லாரும் வெண்டைக்காய் தண்ணீர் குடிக்கிறத பற்றி அதிகமாக பேசிட்டு வர்றாங்க. சில பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. வெண்டைக்காய் தண்ணீர் உடம்புக்கு நிறைய நல்லதை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட வெண்டைக்காய் தண்ணீரை எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல 4லேருந்து 5 நடுத்தர அளவு வெண்டைக்காய்களை எடுத்துக்கணும். அதை நல்லா கழுவி அதோட முனைப்பகுதிகளை நீக்கிடணும். ஒவ்வொரு வெண்டைக்காயையும் லென்த்து வைஸாக 2 அல்லது சிறு துண்டுகளாக வெட்டிக்கணும். ஒரு கிளாஸ் அல்லது ஒரு ஜாடியில் ஒரு கப், அதாவது 250 ml தண்ணீர் எடுத்து அதில் வெண்டைக்காயை போட்டு ஊற போட்டுருங்க. இது ராத்திரி முழுவதும் ஊறணும். அதாவது குறைந்தது 8 மணி நேரம் ஊறணும். காலையில் வெண்டைக்காயை எடுத்து பிழிஞ்சிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கும். அதுதான் அதோட சத்துக்கள் தண்ணியில் இறங்குனதுக்கு அடையாளம். முக்கிய குறிப்பாக வெண்டைக்காய் தண்ணீர் பெரும்பாலானவர்களுக்கு பாதுகாப்பானது தான். இருந்தாலும் உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்து இல்லை ஏதாவது மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, குறிப்பாக சர்க்கரை நோய் மருந்துகள் இருக்கிறவங்க மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு குடிக்கிறது தான் நல்லது. இரண்டாவது முக்கிய விஷயம், இதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அப்போதைக்கு தயாரித்து அப்போவே குடிக்கிறது தான் நல்லது.